இந்த விழாவினுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த படைப்பினுடைய முதல் இந்த படத்தை நான் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு முதல்ல கிட்டு அவர்கள் கூட்டிட்டு வந்தது அண்ணன் ராவணன் அவர்கள். இவர் வந்து பரமக்குடியில இருக்காரு. ரொம்ப சராசரியான ஒரு சாதாரண ஒருத்தர் தான், பெரிய வசதி வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஆனால் இந்த படம் எடுப்பதற்காக முதல் முன்பணமாக 10 லட்சம் ரூபாயை முதன்முறையாக கொடுத்து இதை துவக்கி வைத்தது இவர் தான். சோ இப்படி ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல இருக்கிற ஒருத்தருக்கு இவ்வளவு உணர்வு இருக்கும் பொழுது, சினிமாக்குள்ள இருக்கிறோம், இந்த மொழியை வச்சுதான் இந்த இனத்தை வச்சுதான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டே இருக்கோம். அப்ப நம்ம ஏன் செய்யக்கூடாதுங்கிற அந்த ஒரு வெறி எனக்கு வந்தது அண்ணனை பார்த்துதான். அதற்கு அடுத்ததாக இவருடைய நண்பர் சிவாமணி நேசமணி அண்ணன் அவர் வெளிநாட்டுல இருக்காரு. சோ அதற்கு அடுத்ததாக எனது தம்பி கரிகாலன், அவருடைய மனைவி தான் என்னுடைய தங்கச்சி தான் அது. சோ அவன் தான் வந்து நீங்க பண்ணுங்க, நீங்க நமக்குன்னு ஒரு இந்த மாதிரியான படைப்புகளை தமிழர்களுடைய மறைக்கப்பட்ட வரலாறுகளை வரக்கூடிய கால சந்ததிகளுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நீங்க செய்யுங்க, அதுக்கு உங்களுக்கு நான் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுத்து இந்த நிமிடம் வரை எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எனது தம்பி கரிகாலனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது போல இங்க வந்திருக்கக்கூடிய எனது தம்பிகள் தாமோதரன், கோகுலர், அதுக்கப்புறம் இயக்குனர் பொன்ராம் அவர்கள், அப்புறம் எனது நண்பர் இயக்குனர் கௌதம் அவர்கள் என்னுடைய அழைப்பின் பேரில் இங்க வந்து கலந்துகிட்டதுக்கு என்னுடைய நன்றி. அடுத்து என்னுடைய தம்பி தெலுங்குக்காரன் நம்ம சிவா, அவன் வந்து படம் பண்ணியிருக்கிறான். அந்த படம் பெரிய நல்ல கேரக்டர் நடிச்சிருக்கிறேன். அதை பிப்ரவரி மாசத்தை அதை வெளியிட போறோம். அதுவும் ICW தான் ரிலீஸ் பண்ணோம். அடுத்து எனது நீண்ட கால நண்பரும் எனது அருமை அண்ணனுமான தேனப்பன் அவர்கள், அதுக்கப்புறம் நடிகர் ரெண்டு பேரும் மகேந்திரன் தம்பி ரெண்டு பேருமே நல்லா இதுல குறிப்பா ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. நீங்க படம் பாருங்க. அடுத்து என்னுடைய அழைப்பை ஏற்று வந்து முதலாக தன்னுடைய வாழ்த்துறையை வழங்கி சென்றிருக்கக்கூடிய எனது அப்பா தாமு அவர்களுக்கு இந்த நேரத்துல என்னுடைய நன்றி. அதே மாதிரி இந்த கதையை வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது மேதகு படம் பார்த்து தான் எனக்கு அந்த உணர்வு வந்துச்சு. அவர் சொன்னதை சரியா பண்ணியிருந்தாரு. ஸோ அவர் என்ன கேட்டாரோ அதை நான் வந்து சிறப்பா நான் ஒரு தயாரிப்பாளராக அவருக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். அவரும் நேர்மையா உண்மையா இந்த படத்துக்கு உழைச்சிருக்காரு, ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுல இந்த படத்துல நடிச்சிருக்கிற நடிகர்கள் எல்லாருமே அந்த கதாபாத்திர தேர்வெல்லாம் ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காரு இயக்குனர். நீங்க நிச்சயமா உங்களுக்கு ஒரு பிரத்யேகமான காட்சி நம்ம போட்டு காட்டுவோம். பிப்ரவரி மாசம் இந்த படத்தை நம்ம வந்து வெளிக்கொண்டு வர்றோம். என்னுடைய ஆசை வந்து தமிழ் சினிமாவில ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்தை, குறிப்பாக இலங்கையில நடந்த ஒரு இன அழிப்பை ஒரு வரலாற்று பதிவா பண்ணணும்னு சொல்லி எடுத்து முதன்முறையாக நமது தணிக்கை அதிகாரிகளிடத்துல சர்டிபிகேட் வாங்கின முதல் படம் எனக்கு தெரிஞ்சு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை எடுத்ததுக்கு காரணம் என்ன? அதை எடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, இதை உண்மையா நான் ஒண்ணு சொல்லணும், என்னுடைய மகன் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணான். ஆனா என் பையன் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? இவ்வளவு ட்ரையா, இவ்வளவு சீரியஸா, இவ்வளவு ஒரு மாதிரியான ஒரு படத்தை எதுக்கு டேடி நீங்க கஷ்டப்படுற நேரத்துல காசு செலவு பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டான்.
ஏன்னா இவங்க லவ் பண்றாங்க, லவ் பண்ணும்பொழுது கூட எனக்கு மண்ணு மொழி இனம் அப்படியெல்லாம் பேசுறாங்க, இதெல்லாம் யாரு டேடி இப்ப அந்த காலத்துல ஏத்துக்குவாங்க? இல்லடா, இது நடந்த காலகட்டங்கள் அப்பா. காதலிச்சாங்க நிறைய பேர், போராளிகள் காதலிச்சு திருமணம் பண்ணிருக்காங்க, நானே நிறைய பேரை பார்த்திருக்கிறேன். ஆனா அந்த காதல்ல கூட அவங்களுக்கு ஒரு ஒழுக்கமும் ஒரு அறமும் இருந்ததுடா, அது உங்களுக்கு புரியல. உனக்கே 21 வயசு பையன், உனக்கே தெரியலன்னா நான் என்னடா பண்றேன் பொழுது அடுத்த தலைமுறைக்கு சுத்தமா அது தெரியாம போயிருமேங்கிறத எடுத்தேன். ஆனா அப்ப என் பையன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், தம்பி அப்பா வந்து நிறைய காசு பணம்லாம் உனக்கு சேர்த்து வைக்கலன்னா அதுவும் ஃபீல் பண்ணாத, ஃபியூச்சர்ல நீ நடிகரா எப்படியாவது ஒரு அடுத்த ஒரு ஆள் ஆயிருவ. அப்படி ஆனாலும் கூட வரக்கூடிய காலங்கள்ல நடிகர் கருணாசோட பையன், எம்எல்ஏ கருணாசு பையன் எல்லாம் சொல்றதை விட இந்த சல்லியர்னு ஒரு படம் எடுத்தானே அவனோட புள்ளன்னு உனக்கு ஒரு அடையாளத்தை என்னால உருவாக்கி கொடுக்கணும், ஏன்டா உனக்கு நான் கொடுக்குற சொத்து அப்படின்னு தான் நான் அவன்கிட்ட சொன்னேன். உண்மையிலே அந்த உணர்வுலதான் இதை நம்ம செஞ்சிருக்கோம். எல்லாருமே நமக்குன்னு நமக்குன்னு போயிட்டோம்னா வேற யாருதான் செய்யறது அப்படிங்கிறது. அதாவது இது நம்ம நாடு, அது நம்ம ஊரு, தமிழ்நாடு நம்ம ஊரு. இந்த ஊர்ல எல்லாரும் வாழலாம், அந்த ஆள்பவன் தமிழனாக இருக்க வேண்டும். அதற்கான சீமானவர்களை உரையாற்ற வருக வருக என்று நான் வரவேற்கிறேன்.